உலகத்தின் நித்திய ஒளியும் எங்கள் இரட்சகருமாகிய இயேசுநாதரை பெற்றெடுத்த மகா பரிசுத்த கன்னிகையே அறிவீனமும் அந்தகாரமும் நிறைந்த மனதில் உமது பரிசுத்த மன்றாட்டினால் அறிவிலும் பக்தியிலும் ஆச்சரியத்திற்குரிய அபிவிருத்தியை அநேக முறை கொடுத்தருளிய தேவ ஞானத்தின் தாயே அடியேன் தேவர் தேவரியரை என்னை ஆதரிப்பவளாகவும் என் படிப்பிற்கு பாதுகாவலராகவும் தெரிந்து கொள்கிறேன் ஓ பாக்கியம் பெற்ற ஆண்டவளே நற்படிப்புகளுக்கு பாதுகாவலே உமது மந்தாட்டுகளை கேட்டு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு பூரண வெளிச்சத்தையும் பலத்தையும் விவேகத்தையும் தாழ்ச்சியையும் தந்தருள்வாராக எனக்கு நேர்மையான மனதையும் போதுமான புத்தி ஞாபகம் வல்லமைகளையும் அளித்து முக்கியமாய் நான் அனைத்திலும் தேவ ஞானத்தின் திருளபடி நடப்பதற்கு வேண்டிய இருதய கீழ்ப்படிதலையும் கொடுத்தருள்வீராக என் நல்ல தாயே அகங்காரம் தற்பெருமை வீண் வினோத பிரியம் யோசனையற்ற தனம் இவைகளின என்னை காப்பாற்றும் என் விசுவாசத்தையாவது ஆத்தும சமாதானத்தையாவது குறைக்கக்கூடிய எந்த காரியத்தினின்றும் என்னை காத்தருளும் ஓ மரியே நான் உமது பாதுகாவலின் உதவியால் தாயாகிய பரிசுத்த திருச்சபையின் போதனைகளுக்கும் நடத்துதல்களுக்கும் எப்பொழுதும் கீழ்ப்படிந்து சத்திய நெறியிலும் புண்ணிய வழியிலும் தவறாமல் தைரியத்தோடும் விடாமுயற்சியோடும் நடந்து கடைசியாய் உமது திருக்குமாரனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு நாதரை அறிந்து சிநேகித்து எக்காலமும் அடைந்து சுகிக்கும்படி கிருபை செய்தருளும் ஆமேன் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதென போற்ற உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுப எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன்